அம்மா இல்ல, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா பழகுறேன். அக்கா இப்ப எல்லாம் சொல்லி சொல்லி தாரா.
ஒற்றை கையெல்லாம்
சொல்லுங்க. சப்ஸ்கிரைப்.
பிளேயிங் கிஸ் கொடுங்க.
ஃப்ளைங் கிஸ்.
இதுதான் ஆரோக்கியமான சாப்பாடு. சந்தியா, இப்படி இல்ல, இப்படி இறக்குறல.
ஆ? எங்களுக்கு இல்லாம ஒன்றும் தெரியாது. அம்மாக்கள் முதல் மிக்சி.
மிக்சியில அரைப்பினோம் என்ன?
ம் ம்
சந்தியா அப்படி இல்ல, இடக்கை எப்படி
இன்னைக்கு நாங்க உளுந்து அரைக்கிறத வந்து காட்டுறோம். என்ன? சந்தியா தான் முதல் தடவையா உளுந்து அரைக்கிறாள்.
இந்த கையை இப்படி பிடிக்கும் சரியா?
ஆ
இப்படி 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 பிடிச்சு இந்த கையால இப்படி இப்படி சரியா இப்படி வலிச்சு இப்படி
ஆ எங்க அக்கா தான் அம்மா மாதிரி. எனக்கு அம்மா இல்ல, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா பழகுறேன். அக்கா இப்ப எல்லாம் சொல்லி சொல்லி தாரா.
ஒற்றை கையெல்லாம் ரெண்டு இந்த இந்த கையில பிரிலவே கூடாது சரியா?
ஆ ஆ Okay okay.
அதுல அடிக்கணும் மாதிரி கூடாது, விளங்குது?
ஓம்
ம்
இப்படி வலிச்சு வலிச்சா வலிச்சு வலிச்சு சரி சொட்டு
தேத்தண்ணியோ
ம்
தண்ணி விடு. அதான் சோறு மாதிரி இருக்கும். என்ன தோசை தானே.
ம்
இப்ப வடைக்கு.
ம் வடைக்கு தண்ணி விடாது. வலிச்சு வலிச்சு இப்படி தள்ளும்.
இவியா?
ம் இப்படி இங்கே வேற அழுதி காட்டு. இப்படி
ஆ,
இப்பதானே ஸ்டார்ட்.
ஆனா எனக்கு உளுந்து அரைக்க தெரியாது. ரெண்டு பேரும் நல்ல வடிவா உளுந்து அரைக்கணும் என்ன?
எனக்கே இப்பதான் அக்கா சொல்லி சொல்லி தாரா.
இப்ப
அக்கா வடிவா சொல்லி கொடுங்க தங்கச்சிக்கு. ஓ
இப்படித்தான்
ம்.
டேய் ஆச்சா காச்சி புள்ளைன்னு கூப்பிட்டது.
ம் அரை ஐயோ
ஆ, மிக்சியில அடிக்கிற ஈஸியா நான் அதை விட இதான் நல்லா வருமா மேடம்?
ஆட்டுக்கல் அரைக்கிறா நல்ல டேஸ்டா இருக்கு.
அம்மா சொல்லுவா பஞ்சா வருமா.
இங்க குட்டி சந்தியா என்ன செய்யறான்னு பாருங்க.
உங்களோட வீட்டையும் ட்ரை பண்ணி பாருங்க.
சந்தியா கேளுங்க என்ன செய்றீங்கன்னு.
என்ன சந்தியா சந்தியா கூப்பிடுங்க. என்னன்னு இல்ல சரி சந்தியா என்ன கூப்பிடுங்க.
தண்ணி
சந்தியா என்ன கூப்பிடுறீங்க?
பார்க்கல.
நக்க போறீங்களோ? சரி சாப்பிடக்கூடாது.
இங்க இப்படி வலி கொஞ்சம் இப்படி வலி.
இப்படியா?
ஆஹ் அப்படி வலிதான் வாடி வரும் பாத்தி
ஆ ரைட்.
பிள்ளை உளுந்தரைக்க போறீங்களே? உளுந்தரைக்க போறீங்களே?
சுகமா இருக்கு.
ம்.
நாளை கை குளிக்க தெரியும். முதல் அரைக்க அப்படி இருக்கு.
ஆ, வித்தியாசம் இருக்கு.
எனக்கும் அப்படித்தான்.
புளுத்துறாங்க மஞ்சளாங்க.
பிறகு பழகிடு. காசு இறங்குங்க.
ஹாய் சொல்லுங்க. ஹாய்
சந்தியா கேளுங்க என்ன செய்யணும்?
இதை எடுத்து போட்டு இதுக்குள்ள விடட்டும்.
எது இல்ல இல்ல அதான் இல்ல அதான் நீ தான் ரெண்டாயிரம்
இது தூக்கி போடு. கிளம்பிட்டு சொல்லுங்க.
நீ அடைக்க அடைக்க ஒரு அரை மணி
எடிட் பண்ணாம புரிய போட போறோம்.
சந்தியா இப்ப பழக்கம்
நான் இதெல்லாம் முன்னுக்கு லூசு மாதிரி கிடைச்சேன்.
பிள்ளை காலடுங்க.
உள்ள போறீங்க சார்ஜ் இங்கே வாங்க. அம்மியில இருக்க கூடாது, இங்கே வாங்க. அப்புறம் சாத்தியான மழை பெய்யும்.
அப்புறம் உன்னை கல்யாண வீட்டுக்கு மழை வரும்.
சரி
தண்ணியை ஊத்தியாச்சு.
ம் தண்ணி காடு சந்தியா தண்ணி வலிச்சு வலிச்சாரு.
பத்து மணி நேரம் வச்சிடலாமா?
ம் பழகிட்டு அப்புறம் நானு அண்ணா வித்தியாசம் வித்தியாசமா இட்லி வடை எல்லாம் செஞ்சு கொடுப்போம்.
இங்க எவ்வளவு மழை, அவன் கல்யாணத்துக்கு மழை பெய்ய போகுது காட்டுவா. அம்மியில இருக்கிறாவா சாச்சு?
சாச்சு சாச்சு.
வைய
அம்மா
இவன் பெரிய மனுஷி இல்ல இப்ப
ஆமா, சாசி அந்த கல்யாணத்துக்கு மழை பெய்ய போகுது, அம்மியில இருக்கிறா. ஏன் அப்படி நான் திருப்பி அப்படி வந்துட்டீங்க?
ம் கை போ போதா?
சாச்சி இங்க உளுந்தெடுத்து சாப்பிடுது.
நல்லா இருக்கு.
சந்தியா, இப்படி இல்ல, இப்படி இறக்குறல தண்ணி விட்டுட்டு கையால இப்படி இப்படி
ஆ
தண்ணி விட்ட எல்லாம் சொல்லி கொடுத்தது.
ஒதுக்கி ஒதுக்கும்.
தண்ணி விடுறது.
ஆட்டைக்கு அந்த கை அதைக்கும், கையா ஒதுக்கும்.
ஆமா, இப்ப சாசி அங்க கூட்டிட்டு போங்க.
அம்மியில இருக்க விட்டுருக்குறாரு.
அது இறாங்க, இறக்குங்க, அவங்க இறக்குங்கம்மா,
ம்
உள்ளறாங்க உள்ள என்னோட சாப்பாடு
சாப்பிடுறா சாசிய.
குண்டு தோசை உங்களை தர மாட்டேன் போங்க.
இல்லையா? அப்ப கொண்டு தோசை தருமா எங்களுக்கு?
இந்தாரு.
நாங்களே சொட்டு அடிக்கிறோம், உங்களை தான் காயோ கைட்டா சரி என்ன வீடியோ எடுத்து
அரே
அம்மா தூக்குங்கம்மா சாசிய.
கேட்டோடியா கொடுக்கலாம்.
சந்தியா ஒதுக்கி ஒதுக்கி இருந்து
சாப்பாடு சாப்பாடு
வடிவா வலிச்சு ஃபுல்லா. ஆஹ் அப்படிதான் வலிக்கணும்.
வேற இடிக்கிறது இதை. சாப்பாடு
ம் அண்ணிட்ட சொல்லணும், தோசை தோசை சுட்டு கொடுக்காம மாவு அரைச்சு கொடுக்க சொல்லு.
என்னம்மா சிரிக்கிறது? அம்மா
என்ன தோசை சந்தியா?
அம்மா
உளுந்து தோசை
குண்டு தோசையும்
சாப்பாடு முக்கியமா அது.
சம்பளம்.
சம்மல
சம்பல்ல
மம்மி மம்மி ம்
ஜம்மியோ?
ஏன்னா மம்மி என்று கண்டுச்சு செவல
அம்மா இங்க சாசை மாமா அள்ளி சாப்பிடுறா.
சதோன்னா இப்ப வீடியோ பார்த்துட்டு சொல்ல போற சாசியா அந்த தோசையை எனக்கு தந்த நீ என்று.
அக்கா குடி அக்கா, முழு மாவை போல சாப்பிடுறா போல. அளவு பிழைக்கும் சந்தியா. குண்டு தோசை குண்டு தோசையா வராது.
மம்மி
ஜம்மியோ அத்தையை கொஞ்சம் தீட்டு விடுங்க, காய்ச்சி பூனைக்கு தீட்டு விடுங்க, மாமா கொண்டு தீத்துட்டு வாங்க போங்க.
ஆ
ஒதுக்கி ஒதுக்கி நல்ல இதா வருமா
நாங்க என்னம்மா
எனக்கு வேண்டாம் வேணாம், நாளைக்கு நான் சுட்டு சாப்பிட்றேன்.
மேல அந்த அதுல பிறண்டா சந்தியா
அது அந்த மழுக்கு மேல
உனக்கு அரைக்க அடிந்த மாதிரி இருக்கும், பழகி கொண்டு நிக்கணும்.
மன்னிக்கு மணிக்கு
ஆ? இன்னைக்கு நான் எங்க போனாங்க அத்தைய சொல்லுங்க.
எங்க போனா? கடைக்கு போன.
கடைக்கோ?
இல்ல இல்ல கோயிலுக்கு போய்.
கோழிக்கு போன.
ம், கோயிலுக்கு போய்
சொன்ன.
என்ன செஞ்ச நீங்க?
மாமா என்ன செஞ்சது?
என்ன செஞ்ச?
அப்போ அப்போ சொன்ன.
என்னடா அப்ப கும்புறோன்னு சொல்லி காட்டுங்க. என்னண்டா?
ஏதோ ஒண்ணுதான் சொல்லுங்க.
என்ன?
அம்மா
அம்மா இங்க பாருங்க அம்மா.
சொல்லிட்டாங்க எனக்கு எப்படி சமைக்கிறதுன்னு. நீங்க வீடியோ செய்யறது சொல்லுங்க. இல்ல, நாங்க வீடியோ செய்ய போறோம்.
அது அப்படியே போட போறோம், அப்படியே போட போறோம்.
நீ சொல்லு. நான் உனக்கு ஒரு போட்டோ அனுப்பிட்டேன் சந்தியா.
அந்த வீடியோ
சமைக்கிறது மூன்று அக்கா அக்கா தங்கச்சி, ஒரு ஆள் சமைப்பா, ஒரு ஆள் டேஸ்ட் பாப்பா, ஒரு ஆள் சட்டி போட.
ஒரு ஆள் சேர்த்து கழுவா, அதுல டேஸ்ட் பாக்குறது காயு அக்கா, சமைக்கிறது நான் அல்லது நீங்கள், எத்து கழுவுறது நான் அல்லது நீங்க.
காயோ
ஒரு நாள் வா காயு அம்மு சமைக்க விட்டுட்டு நாங்க டேஸ்ட் பார்ப்போம் தெரியும்.
நாங்க கிடக்க வேண்டிய
நான் நாளைக்கு சமைச்சு தருவேன்.
நாங்க இனி சமைக்கிற வீடியோ போட போறோம்.
ஆனா காயு அம்மு
எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. என்ன சந்தியா?
ம்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சந்தியா சொல்லு, சந்தியா சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீ சொல்லியா அப்படி சொல்லு.
சாஸ்திகா
no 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 அது நாங்க வீடியோ செஞ்சுட்டு சொல்லுவோம்.
Sandhya சொல்லு, subscribe. நீ தான் சொல்லணும் எல்லா வீடியோல எண்டுல. சரி
ஓகே ஓகே.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. அடிப்பேன் அத்தையா சாஸ்விகாக்கு பேட்டால இந்த பேட்டால அடிப்பேன் அத்தையா.
நாங்க எப்பயில இருந்து இந்த சமைக்க கேக்குறோம்.
சாச்சோ
சாச்சு சொல்லுங்க, சப்ஸ்கிரைப்
சாப்பாடு
இங்க சப்ஸ்கிரைப்.
சாப்பாடு.
இங்க பாத்துருங்க அத்தைய சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க. ஆ சரி பாய் சொல்லுங்க. இங்க பாய். இங்க
பாய்.
எப்படி
பிளேயிங் கிஸ் கொடுங்க.
Flying kiss.
First time இல்லாம செய்யறேன் நானே.
வித்தியாசமா இருக்கு.
அடுத்த முறை காயுக்காக நான் தான் நான் சமைச்சு கொடுக்குறது ஒரு இனி.
என்ன அவிசு ஓரளவு பரவாயில்லை.
ஐயோ
இதுதான் ஆரோக்கியமான சாப்பாடு. இந்த கரண்டில் செய்யறதெல்லாம் எங்களோட உடலுக்கு கூடாது.
அழுது நாங்க மதியம் அம்மா கண்டுபிடிக்கிற அப்படி இருந்தது.
முதி முன்னோர முன்னூற்ற சாப்பாடெல்லாம் இது. நாங்கள் தொண்ணூறு வயசு நூறு வயசு மட்டும் இருக்கிறோம்.
தும்மல் ஒரு தும்மல் அது தும்மல் எல்லாம் தாங்கலாம்.
இது அறுபது வயசுலயே மண்டைய போடும்.
இது
காயுக்காட்ட அம்மா தான் எங்களுக்கு எல்லாம் பழக்குறா. நல்ல சாப்பாடு சாப்பிடணுமாம், சத்தான சாப்பாடு சாப்பிடணுமாம். இப்ப அரைச்சி முடிஞ்சு மா குலைக்கிறோம்.
அரைச்சி முடிஞ்சு இல்ல முதல்
ம்.
குண்டு தோசை.
இப்படி பான் பண்ண வந்துருப்பேன்.
என் விடிய சாப்பாடுக்கே இருப்பவான்.
பை என்ன அது?
அக்கா இவ ஒரே விடியல பான் தான் வேண்டுவா தெரியும்.
இப்ப சாப்பாடு செய்யறது இல்ல.
சாப்பாடு செய்ய வலிக்குதான்.
உங்களுக்கு தெரியும்
என்னது? ஓ அப்பா ஓ
நேற்று
முதல் தடவையா குண்டு தோசை. என்னடி சந்தியா இது உனக்கே காணாது போல.
தண்ணியே தாங்கவன்.
ஒன்று பேர் அடிக்க வந்து கொள்ள
கதை வந்தா தண்ணி பெறாது, ஒன்றும் பெறாது.
ஆமா சொல்லி கொடுங்க அவளுக்கு.
தண்ணிய விட்டு ஒரு அளவா குழைக்கணும்.
அடுத்த முறை நானா செஞ்சு
அடி ஊத்து பாப்பா குழைச்சமா இந்த பாத்தியா நான் குழைக்கிற பதத்தை நீ பே இந்த ஒரு இனிமேல் காட்டி தர மாட்டேதான்.
ம்
இனி இந்த இது மூளை பாவிச்சு
எக்ஸாம் தானே.
மெமரியில ஏத்தணும்.
ம்
எத்தனை ஜிபி மெமரி கார்டு உண்டு?
Memory copy Sandhya, memory copy.
அந்த
ம்
போஜியோ என்ன போஜியா மெமரி அள்ளு பாப்பா, அள்ளி ஊத்து பாப்பா.
பூஜியா படிச்சு போஜி காணுமா உனக்கு?
ஆ சரி, இதான் பதம்.
எப்படி ஓகேயா?
ஆமா, அன்னைக்கு மீன் குழம்பு நல்லா இருந்தது.
இது வந்து குண்டு தோசைக்கு சோழ.
காயும் நீங்களும் பார்த்து வச்சிருங்கோ.
எனக்கு செஞ்சு தரக்கு தான் நீங்க இருக்கிறீங்களா? வடிவா சாப்பிட்டு சாப்பிட்டு.
அக்கா செஞ்சு தரத்துல நாங்க தங்கச்சி செஞ்சு கொடுக்குறோம், நின்று சாப்பிடுறா பாத்தீங்களோ?
அப்ப நாளைக்கு ஃபைனல் என்னது? குண்டு தோசை சுட்டுட்டு சுடுறதுக்கா சரியா வரட்டின்னு செய்யறது எப்படி வீடியோ போஸ்ட் பண்றது?
சம்பல் எல்லாம் செஞ்சு செஞ்சு வீடியோ போடுவோம்.
சரி, இப்படி நிறைய வீடியோஸ் போடுவோம் நாங்க, சமையல் வீடியோஸ்.
ம்
என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லாரும். சொல்லு
என்ன பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சந்தியா.
இப்ப வீட்டை போய் பாடம் வாங்கி கொடுத்துறா.
இங்க குடிக்க தூ
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இல்ல நீங்களும் பாடம் வாங்கி கொடுத்துறீங்களா?
நான் சொல்லுவேன்.
சரி, ஃபைனலி எங்கட சந்தியாவோட குண்டு தோசை ரெடி ஆயிட்டுது. அடுத்த நாள் காலமே சம்பலும் குண்டு தோசையும் அக்காச்சி கூட வந்து தந்தவள். சரியோ, சந்தேகமா தான் கிடந்தது. வீடியோ எல்லாம் வந்து ஷூட் பண்ணியாச்சு.
ஒரு பிச்சு காட்டுறதா?
ஃபைனல் குண்டு தோசை எப்படி வரும்னு சொல்லி. சரியா, ஆனா உண்மையாவே நல்லா இருக்கு. முதல் தடவையா சொல்லி கொடுத்த மாதிரி இந்த தோசை இட்டலி எல்லாம் வந்து பதத்துக்கு செய்யணும். யாராலையும் இந்த ப- புது புது பழக்கமானாக்கள் செய்ய முடியாதல்லோ. அப்ப அங்கட அம்மா சொல்லி கொடுத்தவா. சந்தியா ஆரண்டு கேப்பீங்கள் என்ற சித்தப்பாண்டு மகள். சரியா, தங்கச்சி தான் எனக்கும். அவ பாத்தீங்க சொன்னா நல்ல வடிவா கட்டிக்காரி பாத்தீங்களா, வடிவா குண்டு தோசை சுட்டு கொண்டு வந்து அக்காக்கு தந்தாள். கெட்டிக்காரியன்னு அடுத்தவங்களே சொல்லிட்டே இரு, என்ன பிள்ளை காயு நீ சுட்டு பழகாதன்னு நினைப்பீங்க. எனக்கும் செய்ய தெரியும். சரியோ, சரி இனி வந்து பாத்தீங்க சொன்னா அஹ், நான் என் ரெண்டு தங்கச்சி அக்களை வந்து இனி குக்கிங் சமையல் வீடியோ போடுவோம். நீங்க பார்த்து பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.